செஞ்சவங்க சிறைக்கு போகட்டும் அப்படிங்கிற மனநிலை தான் நாங்கள் வந்து சமீப காலமா எதுக்குமே குரல் கொடுக்கல ஆனால் தொடர்ந்து முக்குள் சமயத்தின் மீது என்கவுண்டர் நடந்து கொண்டிருக்கிறது கைகால் உடைப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது மனித உரிமை மீறல் நடக்கும் அப்படிங்கும்போது சமுதாய அமைப்பு வச்சு இந்த சமுதாய மக்களுக்கு மேன்மைக்கு வந்து கல்விதிரியோ பொருளாதார நாங்கள் பாடுபடுத்தோம் அதை மாற்றுக்கிறது இல்லை போன்ற மனித உரிமை மீறல்கள் எந்த சாதியில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் இந்த பத்திரிகையாளர் சொல்லிப்ப ஏற்பாடு செய்திருக்கிறேன் திருச்சியில துரை என்பவரை ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை என்கவுண்டர் செஞ்சிருக்காங்க இந்த என்கவுண்டர் போலி என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எங்களுடைய மக்கள் கூறுகிறார்கள் ஏன்னா இந்த என்கவுண்டர் செய்யப்பட்ட துரை அவர்கள் மீது வந்து ஐம்பத்தேழு வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பத்திரிகைகளிலும் நிகழ்ச்சியிலும் காவல்துறை தகவல் கொடுத்திருக்காங்க ஒரு வழக்குல கூட தண்டனை வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா காவல்துறை அந்த வழக்கை எதுக்கு நீங்க வழக்கு பதிவு பண்றீங்க எல்லாரும் யாரெல்லாம் என்கவுண்டர் பண்றீங்களோ அவர்கள் மீது எல்லாம் அம்பது வழக்கு இருக்கு நூறு வழக்கு இருக்குன்னு சொல்லி அப்படியே பிரேக் நியூஸ் போடுதில ஏன் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல அப்ப தண்டனை வாங்கி கொடுக்க உங்களால முடியல சாட்சி சாட்சிக்கு பாதுகாப்பு கொடுத்து சாட்சியை நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா இது போன்று உங்கள் மீது வந்து பப்ளிக் விமர்சனம் வருமா இது போன்ற மனித உரிமை மீறல் வந்து நீங்க ஈடுபடணுமா இது அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறல் அப்படிங்கறது எங்களுடைய ஒரு கருத்து குற்றவாளி சொல்லி கோர்ட்டே தீர்ப்பு வந்து கொடுக்கல மாதிரி எப்படி நீங்க குற்றவாளி சொல்லி சொல்றீயே இது எங்களுக்கு ஒரு கேள்வியாவே தொடர்ந்து இருக்கு எங்க சமூகத்தை சுட்டதுனால சொல்ற துப்பாக்கி வந்து எப்பவுமே தேவர பக்கம் திருப்புதியே அது நல்லா தெரியும் எங்களுக்கு இருந்தாலும் எந்த சாதியை சேர்ந்தவங்களும் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க சிறையில் அடைங்க

அதுக்கு அது எங்க சந்தேகம் இப்படின்னா இந்த என்கவுண்டர் போலி எங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னா இதுதான் சந்தேகம் வருது கால் ஊனம் பெற்றவர் சுட்டு நடக்க முடியாம இருக்காரு எப்படி உங்களை தாக்கிட்டு அவர் ஓடுனாரு அது ஒரு கேள்வி தென் மாவட்டத்திலிருந்து வந்தவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க அடைக்கலம் கொடுத்தாருன்னு சொல்லி தகவல் குடிக்க அப்ப அடைக்கலம் கொடுத்தாருன்னு சொல்லி தெரியுது கொலை குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சும் ஏன் அவரை நீங்க ரிமாண்ட் பண்ணல ஏன் ஜெயில்ல அடைக்கல இது ரெண்டாவது கேள்வி தலைமறைவு குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்றிய தலைமறைவு குற்றவாளி அப்படின்னு சொல்லிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த வழக்கு சம்பந்தமா உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணிருக்காரு அந்த மனுவோட நம்பர் பத்து நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வழக்கு இன்னைக்கு தான் ஐம்பத்தி எட்டாவது ஐட்டமா வந்திருக்கு கோர்ட்ல மதுரை உயர் நீதிமன்றத்துல எப்படி அவர் கோர்ட்ல வந்து மனு தாக்கல் பண்ணாரு அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி காவல்நிலைய இன்ஸ்பெக்டர் இந்த என்கவுண்டர் பண்ணியிருக்காரு முத்தையன் நினைக்கிறேன் பார்த்தேன் ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் இந்த அவர்களுக்கு வந்து எந்த ஒரு வழக்கம் இல்லை எப்படி வந்து அந்த முத்தையன் வந்து சூட் பண்ணாரு இது எல்லாம் வச்சு எங்களுக்கு வந்து இந்த என்கவுண்டர் போலி என்கவுண்டர் சந்தேகம் இருக்கு நீதிமன்றம் மூலமா நீதி அரசர் தான் இதுக்கு வந்து விசாரணை நடத்தணும் முறையா இதை வந்து உச்சநீதிமன்றத்தோட உத்தரவே மீறி இருக்காங்க ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்கு இது போன்ற போலி என்கவுண்டர்கள் மீது வழக்குப்பதிவு பண்ணணும் காவல்துறை மீது அப்படின்னு சொல்லி இது போலி என்கவுண்டர் மாதிரி தான் இருக்கு தொடர்ந்து முக்கள் சமத்தை சேர்ந்தவங்களை நீங்க வந்து நீங்க சுட்டு வந்து சுட்டு கொள்றீங்க இது வந்து என்னன்னா எங்களுக்கு வந்து அதாவது எப்படின்னா எங்க சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எங்க சமூகத்திலே அமைச்சர்கள் இருக்காங்க எம்எல்ஏக்கள் இருக்காங்க ரெண்டு கட்சியிலுமே இருக்காங்க அதிமுக திமுக இருக்காங்க ஆனா யாரும் எங்களுக்காக குரல் கொடுக்க போறதில்ல அதிக குரல் கொடுக்க மாட்டாங்க இது மனித மீறல் இதுக்கு குரல் கொடுக்கலாம் இதே வன்னீர் சமூகத்துல கூட எம் பன்னீர் கே பன்னீர்செல்வம் அந்த அமைச்சரை இருக்காங்க அந்த சமூக மக்களுடைய கோரிக்கை என்ன ஏது அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னங்க பாக்குறதுக்கு ஆனா எங்களுக்கு அப்படி யாரையும் நியமிக்கலையே எங்களுக்கு யாருமே இவங்க சப்போர்ட் பண்ண முடியாங்களா எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியாங்களா இங்க மக்களுடைய அடிப்படை கோரிக்கைகளை கூட கே வந்து கேட்டு சொல்ல ஆளு இல்லையே அப்ப இது கூட நான் என்ன கேட்கணும்னா எந்த சாதையில நீங்க வந்து துப்பாக்கி வந்து நீங்க வந்து ஒரு தப்பு பண்ணனா ஒருத்த கொலை செஞ்சா அப்படின்னு உங்களுக்கு தெரியுது இல்ல கொல செஞ்சான்னு தெரியுது இல்ல அப்ப சா치 செல் ஏன் ஜெயில இருந்து வெளிய விடுறியே உள்ளே வச்சிருக்கணுமா வேண்டாமா அப்ப தவறு யார் பண்ணா சொல்லுங்க சமூக வலைதங்கள போற அவர் ஆர்ம்ஸ்ட்ராங் ஃபங்க்ஷன் ஜமஞ்சி கட்சி தலைவர் சமூகம் வந்து அவரை கொலை பண்ணிட்டாங்க அதனால தெக்க ஃபுல்லா இப்படி நடக்கு எல்லா காவல்துறையும் தமிழ்நாடு போரா இதே வந்து எத்தனை நாளைக்கு தான் சொல்லுவீங்க ஒரு அவங்க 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 ஒரு சமூகத்துக்குள்ளேயே நடந்த மோதல் யார திருப்திப்படுத்துறதுக்காண்டி தேவை மாற சொல்றீங்கன்னு தான் எங்களுக்கு கேள்வி வேற எதுவுமே இல்ல யார திருப்திப்படுத்த போறிய அதனால இது போன்ற போலி என்கவுண்டர்கள் வந்து தடுத்து நிறுத்தப்படணும் குற்றவாளிகளுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்கறான் அவன் வந்து இந்த மாதிரி அதாவது குற்றம் செய்யறான் அப்படின்னு சொன்னா சிறையில் அடைச்சி காவல்துறைக்கு அப்ப நீங்க வந்து எப்படின்னா உங்களுக்கு சரியா பயிற்சி இல்லை தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பயிற்சி இல்ல எடுத்த உடனே ஃபைல க்ளோஸ் பண்ணணும் அப்படினு சொல்லி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்கு எவ்வளவு பெரிய குற்றவாளி இருந்தாலும் நீதிமன்றம் தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்ப நீதிமன்றம் தமிழகத்துல எதுக்கு இந்தியாவில எதுக்கு நீதிமன்றம் எதுக்கு நீதி அரசர்கள் எதுக்கு அப்ப அவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கல அதனால இந்த என்கவுண்டர் பொறுத்தளவுல இது போலியான என்கவுண்டர் என்பது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அதனால மாண்பு மிகு உயர் நீதிமன்றம் முறையான விசாரணை நடத்தி இதை மனித உரிமை கலகம் வந்து இது விசாரணை நடத்தி இதை வந்து இது போன்ற என்கவுண்ட தடுத்து நிறுத்தணும் இது வந்து போலியான என்கவுண்டர் அப்படிங்கிற காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும் அந்த பையன் இவரோட வெள்ளச்சாமி அக்கா பையன் வந்து இவரோட இருந்திருக்காரு அவரையும் கைது பண்ணிக்காங்க அவர் மீது எந்த குற்ற வழக்குங்களும் கிடையாது ஆனா அவரை வந்து இப்போ துப்பாக்குடிங்கிற ஒரு காவல் நிலையத்துல ஏதோ துப்பாக்கி கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணதா கேள்விப்பட்டேன் தென் மாவட்டம் முழுவதும் சொல்றேன் அனைத்து மக்களுக்கு அதிகாரிகளுக்கு சொல்றேன் பல்வேறு குற்றம் செய்யாத இளைஞர்கள்லாம் அடுத்தடுத்து வழக்குகளை பதிவு பண்ணி பதிவு பண்ணி அவங்களை ரவுடியாக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்களே தவிர ரவுடி சத்த குறைக்கணும் குற்றவாளிகளை குறைக்கணுங்கிற எண்ணம் இல்லை காவல்துறை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு தவறு ஒரு தவறு பண்ணிட்டாலும் அவனை கச்ச சிருஷ்டியில் ஒன் டன் ஒன் ஒன் டன் அவளை திரும்ப விடாம அடுத்தடுத்து கொண்டு வர மாதிரி தான் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அனைத்து சமூகத்துக்கும் இதுதான் நடக்கு அந்த மாட்டுல எங்க சமயத்தை மட்டும் இல்ல தேவர் தேவேந்திரன் நாடாறு இப்படி எல்லா சாதியிலுமே சாதி இளைஞர்களும் பாதிக்கப்படுறாங்க அதுல மாட்டுக்கருத்தே இல்லாதனால எந்த சாதியில தப்பு பண்ணாலும் அவங்களை ரிமாண்ட் பண்ணி சிறையை விட்டு வெளியிடாங்க கொலை குற்றவாளியை சிறையில் வச்சு வாங்கி கொடுங்க இது போன்று நீங்க வந்து ஒருதலட்சமா செயல்படுறது இதை தொடர்ந்து எங்க முக்கியத்துவ சமுதாய மக்கள் வந்து வந்து படுகொலை செய்யப்பட்டு வராங்க காவல்துறையாளர் ஏற்கனவே திரு மு க ஸ்டாலின் அவர்களே காங்கிரஸ் ஆட்சியில் எங்க சமூகத்தை சேர்ந்த அஞ்சு பேரை கீழத்து உள்ள கண்ணை கட்டி சுட்டாங்க அதுக்கு தான் தமிழ்நாடுல காங்கிரஸ் கட்சி இன்னும் ஆட்சி வர முடியாம போயிட்டு நீங்க வந்து தொடர்ந்து எங்களை நாங்க வந்து எடப்பாடி எதிர்ப்புல முழுமையா இருக்கோம் எடப்பாடி ஆட்சிக்கே வரக்கூடாது எடப்பாடி வந்து வந்து இனிமேல் ஆட்சி பொறுப்பில் ஏறக்கூடாது நாங்க ரொம்ப தெளிவர்கள் எடப்பாடி எதிராக தான் நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு ஆனா நீங்க உங்க உங்க ஆட்சிக்கு எதிராக எங்களை போராட வச்சிருக்காங்க திரு மு க ஸ்டாலின் அவர்களே

மனசுக்கு மிகவும் வேதனையா இருக்கு இதே திருச்சியில ஆடு கலவாணி ஆட்ட கலவங்க வெட்டி கொங்க ஆனா அந்த குற்றவாளியை கொண்டு பண்ணல அந்த குற்றவாளியை கொண்டு பண்ணல ஏன் ஒருதலபட்சமா இப்படி நடக்கிறீங்க தான் எங்களுக்கு வருத்தம் குற்றவாளிகள் கடுமையான முறையில கொண்டு ஒடுக்க விட வேண்டும் அதை இல்ல ஆனால் நீதிமன்றம் மூலமாக ஒடுக்கப்பட வேண்டும் சிறையில் அவங்களை வந்து அடைச்சி சிறைய விட்டு வெளியே விடக்கூடாது தப்பு பண்ணிட்டா சிறையில சிறையில் சாட்சி நிப்பாட்டுங்க தண்டனை வாங்கி கொடுங்க இதைத்தான் அதனால மாண்புமிகு முதல்வர் அவர்களே உடனடியாக இது போன்ற வந்து மனித உரிமை மீறல்களை நீங்க தடுத்து வந்து நிறுத்துங்க தடுத்து நிறுத்துங்க இது வந்து வந்து தொடருமானால் தென் தமிழகத்தில் ஒட்டுமொத்த முக்கிய மக்களையும் ஒன்று திரட்டி போராடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிறாங்க உங்க ஆட்சிக்கு எதிராக போராட வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கறத எங்களுடைய எண்ணம் எங்களுக்கு எங்களுக்கு எங்க எங்களோட சமுதாயத்தை அழிச்ச எங்க சமுதாயத்துக்கு அரசியல் வாழ்வு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து போராட அளவுக்கு வச்சுறாங்க குற்றவாளிகள் கருதப்பட்டால் சிறையில் பண்ண எந்த குரலும் கொடுக்க மாட்டோம் நீங்க சுட போய் தான் கேட்கறோம் நீங்க மனித உரிமை மீற இல்ல நீங்க சட்டப்படி வந்து நீங்க செய்யாம நீங்க சட்டத்தை மீற போய் தான் நாங்க இப்ப குரல் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கோம் அதனால எங்களுக்கு பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக ஒட்டுமொத்த சார்பாக அவங்களுடைய மனநலையை அறிந்து நான் இந்த நான் இந்த பதிவினை நான் பதிவிடுகிறேன் ஒரு கோரிக்கையே முதல்வருக்கு வைக்கிறேன் குற்றவாளிகள் என்று கருதப்பட்டால் சிறையில் அடைங்கள்